Ninth standard Tamil இயல் 3 உள்ளத்தின் சீர். இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 81 எடுத்துக்கோங்க. மதிப்பீடு ஃபஸ்ட்டு ஒன், பொருந்தாத இணை எது? Option ஆ Thiruvarur Karikkaiyur. Second one, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. ஆப்ஷன் இ ஆன்சர் தமிழர்களின் தொன்மையான வீர விளையாட்டு ஏறு தழுவுதல். தேர்ட் ஒன், பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர். ஆப்ஷன் இ 8, 10 ஆகிய எண்ணும் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. ஃபோர்த் ஒன், ஐம்பெரும் குழு எண் பேராயம் சொற்றொடர்கள் உணர்த்தும் இலக்கணம். ஆப்ஷன் இ தொகை சொற்கள். ஃபிஃப்த் ஒன், சொற்றொடர்களை முறைப்படுத்துக. ஃபஸ்ட்டு ஒன் ஆன்சர். தென் குருவினா ஃபஸ்ட்டு கொஸ்டின், நீங்கள் வாழும் பகுதியில் ஏறு தழுவுதல் எவ்வாறெல்லாம் அழைக்கப்படுகிறது? Page number 66. Page number 66இல் third பேராகிராஃபில் third line, இந்த ரெட் கலரில் இருக்கு இல்லையா, அதில் மாடு பிடித்தல்லேருந்து ஜல்லிக்கட்டு வரைக்கும் குருவினா ஃபஸ்ட்டோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், தொல்லியல் சான்றுகள் காணப்படும் இடங்களை அகழாய்வு செய்ய வேண்டும் ஏன்? Page number 72. Page number 72ல் இந்த பேராகிராஃபில் அகழாய்வு அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, அங்கிருந்து ஆகும் வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்து அகழாய்வுலேருந்து உதவுகிறது வரைக்கும் எழுதிக்காங்க செகண்டு. தேர்ட் பாயிண்ட்டு அகழாய்வில் இருந்து உணர்த்துகின்றன வரைக்கும் குருவினா செகண்ட் ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், ஏறு தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் காட்டும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. இதோட ஆன்சர்ஸை காப்பி பண்ணிக்கோங்க. ஃபோர்த் கொஸ்டின், பழமணல் மாற்றுமின் புது மணல் பரப்புமின் இடம் சுற்றி பொருள் விளக்குக. பட்டி மண்டபம் பட்டிமன்றம் இரண்டும் ஒன்றா? விளக்கம் எழுதுக. Page number 75. Page number 75ல் தெரிந்து தெளிவோம் இல்லையா, பட்டி மண்டபம்னு இருக்கு இல்லையா, அதில் பட்டி மண்டபம் இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. செகண்ட் வந்து சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அப்புறம் திருவாசகத்திலும் கம்பராமாயணத்திலும்னு எழுதி வருகிறது அது வரைக்கும் பட்டி மண்டபம் என்ற சொல் பயின்று வருகிறதோட குருவினா ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர். சிக்ஸ்த் கொஸ்டின், ஏறு தழுவுதல் குறித்து தொல்லியல் சான்றுகள் கிடைத்த இடங்களை பட்டியலிடுக.
நெக்ஸ்ட் வந்து சிறுவினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேளாண் உற்பத்தியின் பண்பாட்டு அடையாள நீட்சியை விளக்குக. Page number 66. Page number 66இல் பண்பாட்டு அடையாளம்னு இருக்கு இல்லையா, அதில் ஏறு தழுவுதல்லேருந்து அடைந்தது வரைக்கும் இந்த ஒரு பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிக்கோங்க. சிறுவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், ஏறு தழுவுதல் திணைநிலை வாழ்வுடன் எவ்விதம் பிணைந்திருந்தது? Page number 66. Page number 66இல் அந்த லாஸ்ட் பேராகிராஃபில் தேர்ட் லைனில் தமிழக அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுலேயே, அங்கிருந்து நெக்ஸ்ட் பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதி அதுக்கு அடுத்த பேராகிராஃப் வந்து ஏறு தழுவுதல் ஆகும். இது வரைக்கும் சிறுவினா ரெண்டோடைய ஆன்சர். தேர்ட் கொஸ்டின், வியத்தகு அறிவியல் விரவி கிடைக்கும் நிலையில் அகழாய்வின் தேவை குறித்த உங்களது கருத்துக்களை தொகுத்துரைக்க. Page number 74. Page number 74இல் third பேராகிராஃபில் அரிக்கமேடுன்னு இருக்கு இல்லையா, அங்கிருந்து உறுதிப்படுத்தப்பட்டது வரைக்கும் எழுதிட்டு நெக்ஸ்ட் பேராகிராஃபில் நம் முன்னோர்கள்னு இருக்கு இல்லையா, அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி திகழ்கின்றன வரைக்கும் சிறுவினா மூணாவது கொஸ்டினோடைய. ஃபோர்த்து கொஸ்டின், உங்கள் ஊரில் நடைபெறுகின்ற விழா முன்னேற்பாடுகளை இந்திர விழா நிகழ்வுகளுடன் ஒப்பிடுக. நெடுவினா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏறு தழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்று போற்றப்படுவதற்கான காரணங்களை விவரிக்க. Page number 66, 67. Page number 66இல் last paragraph ஏறு தழுவுதலும் தமிழர் அறமுன்னு இருக்குல்லையே, அந்த ஹெட்டிங் எழுதி இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு நெக்ஸ்ட் பேஜில் இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக எழுதிட்டு இது ஃபுல்லாக எழுதிட்டு இந்த பேராகிராஃபில் போற்றப்படுவர் அது வரைக்கும் நெடுவினா ஒன்னோடைய ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாக்க நாம் செய்ய வேண்டிய செயல்களை தொகுத்து எழுதுக. இந்த ஆன்சர்ஸை காப்பி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மொழியை ஆள்வோம்ல பொன்மொழிகளை மொழிபெயர்க்க, இதை காப்பி பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பேஜ் நம்பர் 91 எடுத்துக்கோங்க. இந்த கற்பவை கற்றபின் இருக்கு இல்லையா, இந்த இதில் ஃபஸ்ட் கொஸ்டின் படத்திற்கேற்ற குறளை தேர்வு செய்க இருக்குல்ல, அதில் இ ஆன்சர் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை, அது வரைக்கும் எழுதிட்டு செகண்ட் கொஸ்டின் பாடலில் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இது நெக்ஸ்ட் பேஜ் தேர்ட் கொஸ்டின் வந்து பொருளுக்கேற்ற அடியை கண்டுபிடித்து பொருத்துக. இதோட ஆன்சர் வந்து second, third, first. Fourth one தீரா இடும்பை தருவது எது? ஆப்ஷன் ஆ ஆன்சர் ஆராயாமை ஐயப்படுதல். ஃபிஃப்த்து ஒன் சொல்லுக்கான பொருளை தொடரில் அமைத்து எழுதுக. குருவினா ஃபஸ்ட்டு ஒன் நிலம் போல யாரிடம் பொறுமை காக்க வேண்டும்? பேஜ் நம்பர் வந்து 87. பேஜ் நம்பர் 87இல் ஃபஸ்ட்டு குறள் இருக்குல்லையா, அதில் தன்னைன்னு ஸ்டார்ட் பண்ணி தலை சிறந்தது வரைக்கும் குருவினா ஒன்னோட ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இக்குறட்பாவின் கருத்தை விளக்குக. Page number 88. Page number 88இல் இந்த நாலாவது குறள் இருக்குல்லையா, அதில் தீயவையிலிருந்து அஞ்ச வேண்டும் வரைக்கும் குருவினா ரெண்டோட ஆன்சர். தேர்ட் கொஸ்டின் ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றி கொளல் இக்குறட்பாவில் அமைந்துள்ள நயங்களை எழுதுக. Page number 89. Page number 89இல் இந்த 13 குறள் இருக்குல்ல, 13வது குறளில் ஒற்றன்னு ஸ்டார்ட் ஆகுதுல, அங்கேருந்து இங்கே செய்க வரைக்கும் குருவினா மூணோட ஆன்சர். ஃபோர்த்து கொஸ்டின் கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு? Page number 90. Page number 90இல் 18வது குறள் இருக்கு இல்லையா, அதில் செயல்னு ஸ்டார்ட் பண்ணி தராது வரைக்கும் குருவினா நாலோட ஆன்சர்.